Hello guys, welcome back to our channel Dhina Ammu Vlogs. இந்த வீடியோ வந்து இன்ட்ரோ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன வீடியோன்னு தம்ப்நெயில் பார்த்தவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க எல்லாரும். ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு யார் யார் வந்திருக்கா, எப்படி இப்படி போச்சு, என்ன நடந்துச்சு, பையன் அழுதானா இல்லையா, நாங்கள் என்ன பாடுபட்டோமா இல்லையா, என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பார்த்து முடிச்சுட்டு வீடியோட எண்டுக்கு வாங்க. ஒரு சில விஷயம் நாங்கள் பேசணும், பேசிக்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ள
போகலாம்.
தண்ணி எடுத்து ஊற்றி வச்சு அப்படியே கற்பூரம் இருக்குதா? கற்பூரம்
இருக்குன்னு நினைக்கிறேன்.
தீப்பெட்டி தீப்பெட்டி.
ம் பொங்கல் வைக்கணும்ல. எப்படி வேணா வைக்கலாம். பொங்க வச்சு விட்டு ஒரு பக்கம் மட்டும் எடுத்துக்கலாம்.
இது சந்தனம், குங்குமம், திண்ணீர் எல்லாம்
விளக்கு வாங்கிட்டு வந்துக்கிறேன். யாராவது எடுத்து வச்சுட்டா கோவம் வரும்.
ஏய் இவனை போய்
இவனும் அப்படிதான் பரம் பிடிச்சவன்.
குழந்தைங்கனாலே அப்படிதான்.
இது அதை எடுக்கூடாதுன்னு இது ஓட்டு இழுக்குது. இதை அங்க சண்டை போட்டாங்க பாரு, பிடிச்சிட்டு ரெண்டையும் தூக்கிட்டே தெரிஞ்சதுல அந்த பிள்ளை.
ஏன்பா ஏப்பா கோவப்படுற நீ? கோவப்படக்கூடாதுப்பா.
அக்கா அக்கா.
நம்மளுக்கு என்ன வேலைன்னா எல்லாரும் என்ன வேலை பார்க்குறாங்க?
சாமி கொண்டு போய் இதில்
பானை
ஆமா, பானை.
ரெண்டு பேருமே தெரியும். இது பாத்துக்கோ, இது பாத்துக்கோ.
வீட்டுக்கு வழி எங்க வழி எங்க வழி?
பார்த்து போ, செருப்பு இல்லாம இருக்குது. ஏய்
ஆனந்த கண்ணீரும்.
குழம்பு போடு, குழம்பு போடு, பொங்கல் குழம்பு போடு.
ஏய் எனக்கெல்லாம் போட தெரியாதா?
ஏய் இது எடுத்து கூட சரி.
அவன் கரெக்டாக்குதா?
அப்பாடா
சொன்னா இங்கதான் தினமும். சரி நோ ப்ராப்ளம். ஆ சரி.
ப்ரோ. ஆ ப்ரோ சொல்லுங்கள். ஆ ப்ரோ எங்கே இருக்கீங்க கரெக்டா? அதுலேருந்து ரைட்டு, ரைட்லேருந்து நேராக வந்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்ரு இரநூறு மீட்ரு வரும். இப்போ ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயில் இறக்கத்தில் கொஞ்சம் தூரம் இறங்கினா ஒரு லெஃப்ட் வரும். ஆ சரி, இப்போ உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணி போடுறேன். இல்லை இல்லை இன்னும் எடுக்கல. நான் இங்கே ஸ்ரீதர், தினா, அவங்க அவங்க ஃபேமிலி தான் இருக்கோம், வேறு யாரும் இல்லை. ஆ நான் உங்களுக்கு பண்ணி போடுறேன் வாட்ஸ்அப்பில். ஆ ஓகே.
வந்துருச்சு.
இப்போ உனக்கு வரப்போகுது ரத்தம். நீ போடு ஜானு.
அஜித் அம்மா வரலையா? ஒரு வழியா பொங்கல் பொங்கி வந்துருச்சு. பொங்கல் ரெடி. ஆ சரிம்மா. பிரணாவ், ஏய் இங்க பாரு தங்கம்,
இந்த டாடி பாரு, இந்த அப்பா பாரு.
கொஞ்ச நேரத்துல முட்டை மண்டை ஆயிருவ.
ஏன் அழகி வா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடம் நல்ல இடம் பார்த்து போட்டோ எடுத்துக்கலாம் வா.
வாட்ஸ்அப்ல
இன்ஸ்டால அனுப்பு.
தண்ணி குடிச்சு கொண்டு வா.
இங்க எங்கேயாவது விழுந்துச்சுன்னு வாரு.
என்னது?
மாமா வாங்க. ஏய் இது கொடு. சட்டை போட்டுக்கிறீங்களா? சட்டை போட்டுக்கோங்க.
இல்ல மொட்டை அடிக்கிறது இதுல இருக்கட்டும்.
போட்டா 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 எடுத்துக்கலாம். சீக்கிரம் சீக்கிரம்.
அழகி ஏய் ஏய் ஜா ஒடியா ஒடியா ஒடியா
ஏறுறா.
கொஞ்சம் திரும்புங்க.
சீக்கிரம் மொட்டை அடிக்கணும்.
சீக்கிரம் வா. வச்சிட்டு வா, செல்ல வச்சிட்டு வா.
போய் பாக்கெட் போடு.
ஆண்டி அழகி
நின்னு எடுத்துக்கலாம்.
மாமா கிட்ட. ஏய் வாடா சீக்கிரம்
டக்குன்னு எடுங்கம்மா, மணி ஆகுது மாதிரி அவர் ரேடி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு.
வா.
அவர் பொழுதன்னைக்கு இருக்கு சொன்னாலும் இருக்கும்.
போன வச்சு
நீ மறைச்சு என்ன பண்ற?
ஆ
நான் இங்கே வரணும்.
இப்போ இதுக்கு மட்டும் நான் வாய்ஸ் கொடுக்குறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா காப்பிரைட்ஸ் விழுந்துடும், அதனால தான்.
முட்டை போட்டிருக்கானோ அப்பதான் அமைதியா இருக்கும். இப்ப
இங்க இன்னும் இருக்குது.
ஏன் அழுகுற? அழுகாதம்மா.
இங்க பாரு,
இங்க பாரு
ஃபுல்லா வெளிச்ச வெளிச்சமா இருக்கு. அங்க பாரு தங்க, அம்மா கூப்பிடுற பாரு. இங்க பாரு, கோயிலை சுத்தி பார்த்துட்டு இருக்கேன்.
பிரணாவ், இங்க பாரு. சுட்டி கண்ணமா
இங்க பாரு, அம்மா கூப்பிடுற பாரு.
மோதிரம் தான் பிடிச்சிருக்கா? அப்படியா? சீன் போட்டுட்டு இருக்கியா?
புதுசா இருக்குல்ல.
ஆ.
கழட்டிட்டாடா கழட்டிட்டாடா.
ஐயோ அவ்வளவுதான்.
இந்த விரல்ல போடுதீனா, இந்த விரல்ல போடு.
விடு விடு, வேண்டாம் விட்டுருங்க, உருவிடுறான்.
ஆஹா உருவிடுறான். பரவாயில்ல. சரி அந்த இது எங்க பாக்ஸ்
ம்
தம்பி உள்ள தம்பி போட்டு
அச்சு ஒரே நிமிஷம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. டே டே அகைன் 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 ஆ அகைன் ஒன்ஸ் கொடுங்க.
அண்ணன் எத்தனை மணி நேரம் மேனேஜ் பண்ணுவீங்க?
மொட்டை போ, அப்பாட்டு போ.
தம்பிங்களா வெளியே போய்
நீ வச்சுட்டுமா வைக்கிறது.
ஆ
கிளாஸ் வேணுமாப்பா? அண்ணா இது ஒரு கிளாஸ் வச்சிருக்கேன்.
மூணு பிச்சுக்கலாம்.
வச்சிட்டியா?
அவன் ஸ்ட்ராபெரி எப்படி சாப்பிட தெரியுமா? புளிப்பா இருக்கு. அவன் புளிப்புலாம் பார்க்க மாட்டான். அவன் மூஞ்சி சுளிப்பான், அதுக்கு சாப்பிடுவான். பரவாயில்ல பரவாயில்ல. இது
பிளாக்.
நேத்திக்கு காயத்ரி இல்லையா? காயத்ரி இல்லையா? காயத்ரி அம்மா. ஓகே,
கைஸ் வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருப்பீங்க. இதில் நிறைய பேருக்கு என்ன இருக்குன்னா, ஃபங்க்ஷன் முடிஞ்ச ஈவினிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எங்களை கூப்பிடவே இல்லை, எங்ககிட்டலாம் சொல்லவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க.
ஒன் செகண்ட் பேசிட்டு இருக்கேன்.
ஏன் கூப்பிடல அப்படின்னா, அது பிறந்த முடி எடுக்கிறது தான். நாங்கள் காதலாக குத்தலை. ஏன்னா அந்த வீடியோவில் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா மொட்டை மட்டும் தான் அடிச்சிருப்போம், காதலாக குத்தலை. பிறந்த முடி எடுக்கிறதுங்கிறதுனால அந்தளவுக்கு யாரையுமே கூப்பிடல. யாரும் அதிகமாக வந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அப்பா, எங்கள் தாத்தா, அப்புறம் பவியோட அம்மாவும் பாட்டி வந்திருந்தாங்க, அப்புறம் என் தம்பி வந்திருந்தான், அப்புறம் இன்னும் ரொம்ப வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க அவங்க அவ்வளோதான் வந்திருப்பாங்க. அப்புறம் நம்ம சோசியல் மீடியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் ஜானும் இவங்களாம் வந்திருந்தாங்க. வேறு யாரையுமே நாங்கள் பெருசாக இன்வைட் பண்ணவே கிடையாது. மொட்டை அடித்து காது குத்தும் போது நல்லா கொஞ்சம் கிராண்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி என்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, நாங்கள் முப்பத்தி ஒன்றாந்தேதி எங்களுக்கு நாங்கள் டெய்லி எப்போவுமே வந்து ஜாதகம் எழுதுறவங்க, அப்புறம் ஜோசியம் பார்க்குற அந்த இவர்கிட்ட நாங்கள் போய் ஐயர்கிட்ட நாங்கள் கேட்டோம். முப்பத்தொன்னாந்தேதி தான் நாங்கள் கேட்டோம். முப்பத்தொன்னாந்தேதி கேட்கும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் நவம்பர் மூணு மொட்டை அடிக்கலாம், மூணுக்கு மேலே போச்சுன்னா பௌர்ணமி, பௌர்ணமிக்கு அப்புறம் தேய்பிறை, தேய்பிரையில் அடிக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதை விட்டு அதுக்கப்புறம் ஒன்றரை வயசுல தான் அடிக்கணும்னு சொன்னாங்க. அதனால அந்த மூணே நாள் தான் கேப் இருந்துச்சு. மூணு நாள் கூட இல்லை, ரெண்டு நாள். மூணாவது நாள் வந்து மொட்டை அடிக்க வேண்டியதாக இருந்துச்சு.
ஃபோன் வந்துச்சு.
அதனால வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கிறவங்க மட்டும் சொல்லி இது பண்ணிட்டோம். திடீர்னு மொட்டை அடிக்கணும்னு எங்களுக்கே ஒரு மாதிரி கை ஓடல கால் ஓடல, யார்கிட்ட சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னு புரியல. நாங்கள் போய் ட்ரெஸ் எடுக்கிறது, எல்லாருக்கும் அந்த சீருக்கு இந்த பழம் பூ, சாமிக்கு புடவை எடுக்கிறது, அது இதுன்னு பார்த்து ஆ அதுக்கே அதுக்கே அலைஞ்சிட்டோம்.
ப்ராப்பரா இந்த வாட்டி எதுவும் பண்ண முடியல. அடுத்த வாட்டி வந்து ப்ராப்பரா பண்ணலாம்,
அதான் சரி பக்கத்தில் தம்பி birthday December twenty fifth Christmas, அதனால எல்லாரும் ஃப்ரீயாக இருப்பாங்க. பர்த்டே அன்னைக்கு எல்லாத்தையும் இன்வைட் பண்ணி ஒரு கிராண்டாக கிராண்டாக ஒரு செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருந்தோம்.
பெரிய செலிப்ரேஷன் கிராண்டா பண்ணலாம். ஆமா,
அதனால தான் இந்த தடவை யாரையும் கூப்பிடல. ரெண்டு ரெண்டு பேர் வரவே இல்லை, உண்மையாலுமே கூப்பிட்டதில்ல. அதுவே எங்களுக்கு ஒரு மாதிரி சங்கடம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷனோ அது இது பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் கூப்பிட்டதே அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் தான் கூப்பிட்டுருப்போம். அந்த இருபது பேர்லேயும் ஒரு ரெண்டு ஃபேமிலி வரல. அதுதான் எங்களுக்கு சங்கடம். நாங்களும் கேட்டுக்கல, ஏன்னா அவங்களுக்கு வேலை இருக்கும், எங்களுக்கே தெரியும், அதனால வர முடியல.
இல்ல நான் கேட்டேன்.
நீ கேட்டியா? இவ கேட்டா, நான் கேட்கல, அவங்களுக்கு எதாவது வேலை இருக்கும்னு சொல்லி விட்டேன்.
இன்னொருத்தவங்களாலே வர முடியல, ஏன்னா அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்க, அதனால
ம் அதனால வந்து வர முடியாமல் போயிடுச்சு.
வர முடியல.
அதனால யாரும் சங்கடப்பட்டுக்காதீங்க. தம்பி பர்த்டேக்கு கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டவங்களுக்கு எல்லாருக்கும் அழைப்பு வரும். நாங்கள் நேரடியாக வந்து கூப்பிட போகிறோம்.
ஆமா,
மறக்காம எல்லாரும் வந்துருங்க. வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ இருக்குள்ள நோட்டிஃபிகேஷன் உங்களோட ஃபோனுக்கு வரும்.
பாய்.
பை.